மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பாக குஜராத் அரசுக்கு அதிகாரம் கிடையாது, பதினோரு குற்றவாளிகள் விடுதலை செய்வது தொடர்பாக மராட்டிய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. இவர்கள் முன் விடுதலை செய்யப்பட்டது ரத்து செய்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முன் விடுதலை உச்ச உச்சநீதிமன்றம் செய்தது வரவேற்க தகுந்த ஒன்று. காரணம் என்னவென்றால், இந்த அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகிற விஷயத்திலே ஏற்கனவே நமது ஸ்ரீகரன், அதாவது முருகன் வழக்கிலேயே ஒரு தீர்ப்பாகி இருக்கிறது. இன்றைக்கு தீர்ப்பை வழங்கிய மேதக நீதிபதி நாகரத்னம்மா அதையும் மேற்கோள் காட்டியிருக்கிறார். முருகன் வழக்கிலே என்ன தீர்ப்பானது என்றால், அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் என்பது குற்றம் நடந்த இடத்திலே இருக்கிற அரசு அல்ல, மாறாக குற்றத்தை விசாரித்து தீர்ப்பு வழங்கிய அரசு. உதாரணமாக இந்த வழக்கில் குஜராத்திலே குற்றம் நடக்கிறது, ஆனால் வழக்கு வந்து மகாராஷ்டிர மாநிலத்துக்கு மாற்றப்பட்டு மும்பை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. எனவே தண்டனை குறைப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது மும்பை அரசுக்குத்தான் இருக்கிறது, அதாவது மராட்டிய அரசுக்குத்தான் இருக்கிறது. இதுதான் இதன் தாத்பரியம். அப்படி என்றால் எப்படி இப்படியான ஒரு தண்டனை குறைப்பு தரப்பட்டது? அதுவும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு தவறான தீர்ப்பின் காரணமாக. அந்த தீர்ப்பிலே குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவிப்பவர்கள் போட்டார்கள். அந்த மனுவின் மூலமாக அவர்கள் தங்களுக்கு தண்டனை குறைப்பு தர வேண்டும், பதினாலு வருடமாக நாங்கள் சிறையில் இருக்கிறோம், தண்டனை குறைப்பு வந்து குஜராத் மாநில அரசு தான் தர வேண்டும் என்று வழக்கின் முழு உண்மைகளை மறைத்து உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி அதன் மூலமாக வந்து அவர்கள் குஜராத் நீதிமன்றத்துக்கு ஒரு கட்டளையை வாங்கி கொண்டார். இதிலே குஜராத் நீதிமன்றம் தண்டனை குறைப்புக்கு அனுமதி கொடுத்த மத்திய உள்துறை இரண்டுமே பொறுப்பேற்க வேண்டும் என்று நாகரத்னம்மா தன் தெளிவாக தன் தீர்ப்பில் கூறியிருக்கிறார்கள். அதாவது குஜராத்திலே இப்போது ஆண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா அரசு, மத்திய பாரதிய ஜனதா அரசு இரண்டுமே they have played a fraud on the constitution என்று தீர்ப்பில் மிக கடுமையாக இருக்கிறது. இந்திய அரசியல் சாசனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு ஃப்ராட் என்று மிக கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன தீர்ப்பிலே. தீர்ப்பின் முழு விவரங்கள் நமக்கு வரவில்லை. லைவ்லா அமைப்பு லைவ்லா இணையதளத்திலே தீர்ப்பின் பல்வேறு விவரங்களை துண்டு துண்டாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நான் பேசுகிறேன். முழு தீர்ப்பு வரும்போது இன்னமும் கூட கடுமையான வார்த்தைகள் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மொத்தத்தில் குஜராத் மாநில அரசும் மத்திய பாரதிய ஜனதா அரசும் வெட்கி தலைகுனிய வேண்டிய தீர்ப்பு.
திரு Tharasu Shyam, உங்களுடைய முதற்கட்ட பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.